இப்போ நான் மது குடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நான் மதுலேருந்து வெளில வரணும், எப்படி வெளில வர முடியும்? தமிழ்நாட்டில் அதுக்கான சூழல் இருக்கா? அந்த கட்சி என்ன சொல்லுது? என் கட்சிக்காரன் குடிக்க அடிமையாகிறான், உடனே நீங்கள் மாநாடு நடத்துனீங்களே அன்னைக்கு தான் வந்து ஜெயலலிதா மாதிரி பேசுறாரு. அண்ணன் திருமா அவருக்கும் இருக்கக்கூடிய வருத்தம் என்னன்னா, என் கட்சி பிரமுகர்கள் சம்பாதிக்கிற பணம் முக்கால்வாசி டாஸ்மாக்குக்கு போகுது, முக்கால்வாசி கள்ளச்சாராயத்தினால செத்து போறாங்க. இந்த அரசுக்கு தான் மதுவை வந்து பரவலாக்கணுன்ற எண்ணம் இல்லைல்ல. ஏங்க டேக்ஸை ஏத்துறீங்கன்னு கேட்டா மது குடிக்கிறவங்க எண்ணிக்கை குறையணும், அதனால டேக்ஸை உயர்த்துறோம்னு சொல்றாங்களே. கடையை குறை,
இல்ல, அவங்க அரசா வந்து இதெல்லாம் ஊத்தி தராங்க, அரசா இதெல்லாம் பண்றாங்க.
அரசு தான் ஊத்தி தருதுன்றேன். மது ஒழிப்பு கொள்கை வச்சதுனால தான் திமுக தோத்துருச்சுன்றாங்க. கூட்டணி கணக்கு தப்புனதுனால திமுக தோத்துருச்சு. இன்னொரு பக்கம் நான் சொல்றேன், இந்த அரசுக்கு டாஸ்மாக்ல இருந்து வருமானம் வருதுன்றது சுத்த பொய்யுங்க. டாஸ்மாக்ல இருந்து அரசுக்கு நஷ்டம் வருது.
வணக்கம் மோகன்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. அது பல விதத்தில் ஒரு பக்கம் வெற்றி, ஒரு பக்கம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இந்த மாநாட்டை பற்றி சில விமர்சனங்களும் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஒரு மது ஒழிப்புக்காக மாநாடு நடத்துகிறாங்க, அந்த நோக்கமே செஞ்சு போச்சு, அங்கே போனவங்களே குடிச்சிட்டு தான் போயிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வருது. பல்வேறு ட்ரோல்ஸ் எல்லாம் வெளியே வரதா பார்க்க முடியுது. நீங்கள் இந்த பிரச்சனையை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்போ நான் விடுதலை சிறுத்தைகள் கிடையாது. நான் வந்து ஒரு கமெண்டேட்டராக நான் பார்க்கும்போது எந்த கட்சி அந்த கட்சி தலைமைக்கு அந்த ஒரு நோக்கம் இருக்கும், மது ஒழிக்கப்படணும், மது தடை செய்யப்படணும்னு. அது அந்த நோக்கம் எதுலேருந்து வருது? ஏன் அவர் ஏன் அந்த இடத்துக்கு போகிறாரு? தான் கட்சி பிரமுகர்கள் தான் எந்த மக்களுக்காக தான் அரசியல் செய்ய வந்திருக்கோமோ அந்த மக்களே மதுனால பாதிக்கப்படுறாங்க, அந்த மக்களுக்காக இந்த கோரிக்கையை முன்வைக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, அந்த மாநாட்டுக்கு வந்தவங்களாம் குடிச்சிட்டு வராங்கன்னா அந்த மாநாட்டுக்கு குடிக்காதவங்க தான் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. வேற மாதிரி இதையும் ட்ரால் ஆக்கிடுவாங்க முழுமையாக சொல்லனா. அதாவது அந்த மாநாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சத்துலேருந்து ஒரு 2 லட்சம் பேர் வந்திருக்காங்க, இல்லை ஒரு 50,000லேருந்து 1 லட்சம் வந்திருக்கிறாங்க, ஏதோ ஒரு எண்ணிக்கைன்னு வச்சுக்கோங்க. அதை எல்லாருமே குடிக்காம வரணுன்றதான் அந்த கட்சி தலைவரோட நோக்கம். இன்னொன்று, தன் கட்சி பிரமுகர்கள் இந்த மதுவுனால பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு விழிப்புணர்வுல இருந்து அவர் இந்த கோரிக்கையை வைக்கிறார் அதன் தலைவர். அப்போ அவருக்கு இது வந்து ஒரு பிரச்சனையாக இருக்க தொட்டு தானே அவர் கட்சியில் யாருமே குடிக்கல, யாருமே மதுவுக்கு அடிமையாக இல்லைன்னா அவர் ஏன் இந்த மாநாடை நடத்தணும்? அத்தனை பேட்டிகள்ல சொல்றாரு, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் இறந்தவர் கிட்டத்தட்ட அதுல வந்து 80, 70, 80% அட்டவணை சாதி மக்களா இருக்கிறாங்கன்றாரு. நீங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட போய் கேட்டீங்கனாலும் இதே தான் சொல்றாங்க. நான் இன்னொன்னு சொல்றேன், அந்த கட்சிகளை கொச்சைப்படுத்தாதீங்கன்றேன். அந்த கட்சிகளுக்கு ஒரு நோக்கம் இருக்குல்ல, அந்த நோக்கத்தை நம்ம ஆதரிப்போம். மதுவை ஒழிக்கணும்னு சொல்றாங்களே, மதுவை குடிக்கிறவங்க மதுவை ஒழிக்கணும்னு சொல்லலாம்ல, தப்பு இல்லைல்ல.
இப்போ நான் மது குடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நான் மதுலேருந்து வெளில வரணும். எப்படி வெளில வர முடியும்? தமிழ்நாட்டில் அதுக்கான சூழல் இருக்கா? ஒருத்தன் மது குடிக்கக்கூடாதுன்னு நான் முடிவு எடுக்கிறேங்க, இன்னையிலேருந்து நான் ஒரு ரெசல்யூஷன் எடுக்கிறேன், நான் மது குடிக்கக்கூடாதுன்னு. என்னால் தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டு மதுவை குடிக்கக்கூடாது என்ற அந்த கட்டுக்கோப்பான சிந்தனைக்குள்ளேருந்து நான் வந்து மதுவை குடிக்காம வாழ முடியுமா? ஒரு பழக்கத்தை விட வேண்டும் என்றால் அந்த சூழலிலிருந்து வெளிப்பட வேணுன்றதை இருங்க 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 சார்.
இல்ல, அந்த மாநாட்டுக்கு வரவங்களுக்கே அந்த நோக்கம் இல்லையே.
ஒரு பழக்கத்திலிருந்து ஒருவன் விடுபட வேண்டும் என்றால் அந்த பழக்கத்துக்கான சூழல்ல இருந்தே அவன் வெளில வரணுன்றாங்க உளவியல் ரீதியா. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து மொபைல் அடிக்ஷனாக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து இதுவே பண்ணக்கூடாதுன்னா நீங்கள் அந்த உங்கள் சுற்றத்தில் வந்து மொபைல் இல்லாமல் பார்த்துக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் மது அருந்துறீங்கன்னா நீங்கள் வந்து குறைந்தது மது இல்லாத இடத்துல நீங்கள் வாழணும். இங்கே தமிழ்நாட்டில் அது சாத்தியமா? தெருக்கு தெரு முக்குக்கு முக்கு, இருங்க, தெருக்கு தெரு முக்குக்கு,
இல்லைங்க, மது ஒழிக்கணும்னு வராங்கங்க, மது ஒழிக்கணும்னு வராங்க, மாநாட்டுக்கு வராங்க. அதுல வரவங்களே அப்படி வரும்போது இந்த கேள்விகள் வரதானே செய்யும்.
ஏங்க அவங்களுக்கு அந்த நோக்கம் இருக்குங்க, அவங்களுக்கு அந்த நோக்கம் இருக்கு. வந்தவங்க எல்லாருக்குமே அந்த நோக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வந்தவங்க எல்லாருக்குமே மது ஒழிக்கணும்னு நோக்கம் இருக்கு.
சின்ன சின்ன இளைஞர்கள்லாம் குடிக்கிறாங்க அந்த இதுல.
அதை தானேங்க அவரும் சொல்றாரு, அதன் தலைவரும் அதை தானே சொல்றாரு. நீங்க என்ன புதுசா சொல்றீங்களா? அதன் தலைவரும் என்ன சொல்றாரு? சின்ன சின்ன இளைஞர்கள்லாம் குடிக்கிறாங்க, அப்பாவி இளைஞர்கள்லாம் குடிக்கிறாங்க. எங்க பாட்டாளி மக்கள் கட்சி மேல 1000 விமர்சனம் இருக்கட்டுங்க, அந்த கட்சியும் வந்து மது எதிர்த்து மாநாடு நடத்துறாங்களா? அவங்க என்ன சொல்றாங்க? குறிப்பிட்டே சொல்றாங்க, இப்ப உழைக்கும் வன்னியர் மக்கள் வந்து மதுக்கு அடிமையா இருக்கிறாங்க, அதனாலதான் அவங்க வாழ்க்கையை பத்தி அவங்க சிந்திக்கிறதில்ல சொல்றாங்களா இல்லையா? சொன்னாங்களா இல்லையா? எனக்கு அந்த கட்சியின் மீது அது வந்து ஒரு அடிப்படைவாத கட்சி, சாதிய கட்சின்றதெல்லாம் இருக்கட்டும், அந்த விமர்சனம் எனக்கும் இருக்கு, அது ஆமாம் உண்மை ஒரு நடைமுறையில். ஆனால் அந்த கட்சி என்ன சொல்லுது? என் கட்சிக்காரன் குடிக்க அடிமையாகிறான், உடனே நீங்க மாநாடு நடத்தினீங்களே அன்னைக்கு தான் வந்து ஜெயலலிதா மாதிரி பேசாதீங்க. அம்மையார் ஜெயலலிதா சட்டமன்றத்துல சொன்னாங்க, அன்னைக்கு தான் வந்து டாஸ்மாக்ல வியாபாரம் அமோகம். இதுதான் அதன் கட்சி தலைவரின் ராமதாஸ் அவருக்கும் இருக்கக்கூடிய வருத்தம். இன்னைக்கு அண்ணன் திருமா அவருக்கும் இருக்கக்கூடிய வருத்தம் என்னன்னா, என் கட்சி பிரமுகர்கள் சம்பாதிக்கிற பணம் முக்கால்வாசி டாஸ்மாக்கு போகுது, முக்கால்வாசி கள்ளச்சாராயத்தினால செத்து போறாங்க, என் கட்சி பிரமுகர்கள் பாதிப்படைகிறாங்க. அந்த பாதிப்புல இருந்து சொல்றாங்க. ஏங்க இன்னும் நான் சொல்றேங்க, எனக்கு தெரிஞ்ச என் நண்பர்கள் மது அருந்தக்கூடிய எத்தனையோ நண்பர்கள் இந்த முக்குக்கு முக்கு இல்லாம இருந்தா கூட அந்த குடிக்கிற எண்ணத்துல இருந்து கூட நான் கொஞ்சம் விடுபடுவேன்னு சொல்றாங்க. ஷாப்பிங் மால் போறீங்களா எலைட், சந்துக்குள்ள போறீங்களா டாஸ்மாக். ஒண்ணு இல்லைங்க, போன வாரம் நான் வந்து திருவொற்றியூர் போயிருந்தேன் ஒரு சைட், ஒரு இடத்த பார்க்கறதுக்காக. அது வந்து அந்த 800 பக்கம் அந்த தொழிற்சாலைகள் இருக்கிற இடம், சுத்தி தொழிற்சாலை, ஒரு ப்ராப்பரான ரோடு கிடையாது, சுத்தம் ஒரு ப்ராப்பரான ரோடு வசதி இல்லை. ஒரே ஒரு சின்ன கூரையில ஒரு கடை இருக்கு, அரசு கடை. அங்கே அரசு பள்ளி கிடையாது. அங்கே வந்து குறிப்பாக வந்து நிறைய குழந்தைகள் பள்ளிக்கு போகாமல் இருக்கிறாங்க. எல்லாம் அசாடஸ் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான பள்ளிக்கூடம் இல்லை, ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லை. என்ன தெரியுமா இருந்தது அரசோட நிறுவனம்? டாஸ்மாக் இருந்தது. அப்போ ஒரு அரசு இந்த மக்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் எதை சர்வீஸாக கொடுக்கணும்னு நினைக்குது பாருங்க. இப்போ நானும் சொல்கிறேங்க, பூரண மதுவிலக்கு சாத்தியமான்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல.
அது எந்த அளவுக்கு வந்து நடைமுறைக்கு அது சரி வரும்னு தெரியல.
இல்லை, அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் பகுதிகளுக்கு அத்துமீறி வராங்க, காவலர்களை தாக்குற மாதிரியான வீடியோக்கள்லாம் வெளியே வருது.
இருங்க முடிச்சிடுறேன். பூரண மது ஏங்க அவங்க உள்ள என்ன நடந்ததுன்னு அங்க நான் ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு முடிவுக்கு வரும். இந்த டாஸ்மாக் பிரச்சனைக்கு. இந்த டாஸ்மாக்கு நீங்க அரசே திட்டமிட்டு இந்த மாதிரி சந்துக்கு சந்து மது அருந்தாதவங்க ஏரியால அந்த தெருவில் வந்து தென் சென்னையில் ஒரு இடத்துல வந்து மதுக்கடை வச்சிருக்காங்க. மக்கள் போராடுறாங்க மதுக்கடையை தூக்குன்னு. இந்த அரசுக்கு தான் மதுவை வந்து பரவலாக்கணுன்ற எண்ணம் இல்லைல்ல. ஏங்க டேக்ஸை ஏத்துறீங்கன்னு கேட்டா மது குடிக்கிறவங்க எண்ணிக்கை குறையணும், அதனால டேக்ஸை உயர்த்துறோம்னு சொல்றாங்களே. கடையை குறைப்பா. ஒரு தொகுதிக்கு ஒரு வார்டுக்கு சென்னையில 200 கடை வைங்க போதும். ஒரு வார்டுக்கு ஒரு கடை வைங்க.
இல்லை, அவங்க அரசா வந்து இதெல்லாம் ஊற்றி தராங்க, அரசா இதெல்லாம் பண்ணுறாங்க.
அரசு தான் ஊத்தி தருதுன்றேன். அரசு தான் மதுபானத்தை விற்குது. நான் இப்பயும் சொல்றேன், இருங்க, அதுதாங்க எனக்கு புரியுதுங்க.
ஏன் சோசியல் ப்ராப்ளத்தை ஒரு அரசோட மட்டும் பண்ணிட முடியுமா?
பூரண மதுவிலக்கு சாத்தியமான்னு கேட்டா என்னால் உறுதியாக பதில் சொல்ல முடியாது. அது வந்து ஒரு நீங்க சொல்ற மாதிரி நானும் வந்து சோசியாலஜி தெரிஞ்சவன்றதுனால சொல்றேன், சமூக யதார்த்தத்தை புரிஞ்சவன்றதுனால சொல்றேன். அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு தெருக்கு தெரு, முக்குக்கு முக்கு, உங்களுக்கு ஒரு தொகுதியில பள்ளிக்கூடம் இருக்கோ இல்லையோ, கல்லூரி இருக்கோ இல்லையோ, ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கோ இல்லையோ, ரேஷன் கடை இருக்கோ இல்லையோ, ஆனா டாஸ்மாக் இருக்கு. அப்ப இந்த அரசு என்னவா காட்டுது? இன்னொரு பக்கம் நான் சொல்றேன், இந்த அரசுக்கு டாஸ்மாக்ல இருந்து வருமானம் வருதுன்றது சுத்த பொய்யுங்க. டாஸ்மாக்ல இருந்து அரசுக்கு நஷ்டம் வருது. வரி வருவாயில 100க்கு 9ல இருந்து 10 ரூபா தான் வருமானமே வருது. இந்த அரசு ஏதோ வந்து இந்த டாஸ்மாக நம்பி தான் இருக்குதுன்றதும் இன்னொரு பொய். இந்த அரசுகள் சார்ந்திருக்கக்கூடிய இந்த அரசை இயக்குபவர்கள் மதுபான ஆலை முதலாளிகளா இருக்கிறாங்க, பார் முதலாளிகளா இருக்கிறாங்க. இதனாலதான் இந்த மாதிரி முக்குக்கு முக்கு வியாபாரம் நடத்திட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. இந்த உண்மையை உடைச்சு பேசணும். அதுக்காக எத்தனை மாநாடு நடத்தினாலும் நம்மளை போன்ற அதை வரவேற்கணும், சரிங்களா? அது எத்தனை கட்சி வேணாலும் நடத்தணும், யார் வேணாலும் நடத்தணும். அந்த மாநாடு குடிச்சிட்டு கூட வரட்டும். குடிச்சிட்டு வந்து அந்த மாநாட்டில் வந்து திருந்துவாங்க, சரிங்களா? மது போதையில என் கூட வந்து ஒரு திரைப்படம் பார்த்தாரு என் நண்பர், இறைவின்னு ஒரு படம், சரிங்களா? அந்த படம் பார்த்துட்டு நான் இனி குடிக்க மாட்டேன்ட்டாரு. இன்னை வரைக்கும் அவர் குடிக்கல. அதனால ஒருத்தன் குடிச்சிட்டு வந்துட்டான்றதுக்காக அந்த மாநாட்டை வந்து இது பண்றது, யாரோ ஒருத்தரை வந்து ஒரு அப்பாவியை கூப்பிட்டு பீட்டி எடுத்து அவரை வந்து வச்சு பாருங்க இதுக்கு தான் வந்திருக்கிறாங்க, 200 ரூபாய்க்கு வந்திருக்காங்க, 100 ரூபாய்க்கு வந்திருக்காங்கன்னு இழிவுபடுத்துறது, இது எல்லாம் விசிகாவின் மீது இருக்கக்கூடிய வன்மம், வேற எதுவுமே இல்லை.
யாருன்னு கூட தெரியலையே அவருக்கு.
ஏங்க சென்னையில 18 தொகுதி இருக்குங்க. தொகுதிக்கு ஒரு கடை வைங்க, தொகுதிக்கு ஒரு கடை வச்சுக்கோங்க. நான் உங்களை கடையெல்லாம் எடுங்கன்னு கூட சொல்லலை. ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு ஒரு கடை, தமிழ்நாடு முழுக்க 234 கடை வைங்க.
இல்லை, அது வந்து மற்ற மற்ற கள்ளச்சாராயங்கள் இந்த மாதிரி இருக்கிறது வழிவகுத்தானே செய்யும்.
இது என்ன இது? அப்ப வந்து அரசே வந்து விபச்சாரத்தை நடத்துமா? பாலியல் தொழிலை நடத்துமா?
இல்லை, அது எல்லாத்தையும் அரசுக்கு இப்போ செய்ய முடியுமா? இல்லை
அப்ப நீங்க என்ன செய்யணுன்றீங்களா அரசு? இல்ல உங்க ஆசையா அது? இல்ல எனக்கு புரியல என்ன?
இல்லைங்க, இல்லை அப்படி இல்லை. இப்போ கொலை நடக்குது, நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்போ கொலைக்கு இல்லை, அது மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க, கொலை நடந்துட்டு தானே இருக்குது.
அந்த மாதிரி நீங்க நடவடிக்கை எடுங்க. அதாவது பாஸ், இல்ல நான் சொல்றேன் இதை கேளுங்க. கஞ்சா விற்பனை சொல்றீங்களா? கஞ்சா விற்பனை கூட இருந்துங்க. நான் என்னைக்கும் உறுதியா நம்புறேன், போலீஸ் நினைச்சா ஒரு நாளில் ஒழிக்க முடியும். போலீஸும் இந்த அரசியல் கட்சி முக்கிய நபர்களும் நினைத்தால் கஞ்சா என்பது ஒரு வாரம், ஒரு நாள் கூட நான் கற்பனையிலேருந்தே சொல்ல, ஒரு வாரத்துல ஒழிச்சிடலாம். ஒழிக்க முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. லாட்ரி எப்படி ஒழிச்சுங்க? இன்னைக்கு எங்க இருக்கு லாட்ரி? எந்த தெருவில் இருக்கு லாட்ரி தமிழ்நாட்டில்? 3 நம்பர்னு விளையாடிட்டு இருக்காங்க சில இடத்துல. இன்னைக்கு லாட்ரியிலேருந்து பெருவாரியானவர் வெளியேறிட்டாங்க. அன்னைக்கு லாட்ரி வந்து ஒரு உளவியல் சிக்கலாக இருந்தது பல பேருக்கு. மாட்டிக்கிட்டு இன்னைக்கு ஜெயிப்போம் நான், ஆமா அந்த மாதிரி நாட்டுக்கு இல்லைன்னா நான் வந்து தூக்குக்குன்னுலாம் போன குடும்பம்லாம் உண்டு.
விழுந்தா வீட்டுக்கு, இல்லை நாட்டுக்கு.
நாட்டுக்கு விட்டுட்டு தூக்கில் தொங்கின குடும்பம்லாம் உண்டு. அதனால தான் வந்து லாட்ரி தடை நடந்தது தமிழ்நாட்டில். எந்த மாநிலத்திலும் நடக்கல, இங்கே நடந்தது. நான் என்ன சொல்கிறேன், தடை கூட பண்ண வேண்டாம் டாஸ்மாக. ஒரு கட்டுப்பாடு, ஒரு விதிமுறை எதனா ஒன்று கொண்டு வாங்க. அங்கங்கே குற்ற சம்பவங்கள் நடக்குது, எல்லாத்துக்கும் சின்ன சின்ன பசங்க, இளம், ஒரு கட்டுப்பாடு வைங்க. ஒரு இங்கே முறையான குடிக்கிற பண்பாடும் இல்லைங்க. ஒரு மதுவை எப்படி அது வந்து, அது நான் என்ன சொல்கிறேன், அது ஒரு உணவின் ஒரு பண்டமாக இருக்குது இங்கே மேலை நாடுகள்லாம். இங்கே இந்த இந்த ஊரோட கிளைமேட்டுக்கு இதுக்கு அதெல்லாம் ஒரு முக்கியம். இன்னொன்று அதுவும் பார்க்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் விட அந்த இங்கே வந்து அது வந்து ரொம்ப ஒரு சீரழிவாக போயிட்டுருக்கு மது.
இல்லை, அதான் அந்த அந்த மாநாட்டிலே கூட ஒரு பெண் காவலர் ஒருத்தவங்க தாக்கப்படுற மாதிரி இப்படியெல்லாம் கூட செய்திகள் வருது.
இல்லை நான் என்ன சொல்கிறேன், அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஃபஸ்ட்டு போலீஸ்க்கு உள்ள என்ன வேலை, சரிங்களா? இன்னொன்று எனக்கு இன்னமும் அவங்க பேசினா தான் நம்மளுக்கு அது முழுசாக தெரிய வரும். நான் அந்த மாநாட்டுக்கும் போகல, அங்கே என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. பெண் காவலர் வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த மாநாட்டிலையும் இந்த மாதிரி சிக்கல் நடக்கலை. விடுதலை சிறுத்தைக்கும் மாநாடுக்கும் ஒன்றும் புதுசு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு கடந்த 10 ஆண்டுகளில் எந்த கட்சிகளை காட்டிலும் இவங்க தான் அதிக மாநாடுகள் நடத்தியிருக்காங்க. அப்படி சொல்லாமா?
ம்.
மேபி 2-3 கட்சிகள் இருக்கலாம். அதிகம் வெல்லும் ஜனநாயக மாநாடு, சனாதன எதிர்ப்பு மாநாடு, இப்போ மது ஒழிப்பு மாநாடு, சட்டம் பாதுகாப்பு, அரசியல் சட்டம் பாதுகாப்பு மாநாடு, வேண்டும் ஜனநாயக மாநாடு, இப்படி பல மாநாடுகள் நடத்திட்டாங்க.
சட்டம் பாதுகாப்பு மாநாடு,
எந்த மாநாடுல பெரிய பேரணி நடத்துனாங்க மதுரையில். எதுலேயும் சிஏக்கு எதிராக முஸ்லீம்களே இல்லாத ஒரு சிஏ எதிர்ப்பு ஒரே ஒற்றை பேரணி, பெரிய பேரணி, அவ்வளோ டிசிப்ளினாக நடத்துனாங்க.
சிஏக்கு எதிராக.
கட்டுப்பாடோடு இருக்கிற கட்சி தான். அது என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. அது அங்கே இருக்கக்கூடியவங்க தான் அதுக்கான பதில் சொல்லணும். இன்னொன்று, தமிழ்நாடு வந்து ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக மாறிட்டு இருக்கு. அதனால வந்து இது நான் எதையும் நான் ஆதரிக்க விரும்பல. ஆக்சுவலாக அதை ஆதரிக்கவும் முடியாது.
ம்.
சரிங்களா? ஆனால் இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது நம்மளால் எதுவுமே சொல்ல முடியாது.
இல்ல, போலீஸ் ஸ்டேட்னா நீங்க எந்த பொருளை சொல்றீங்க? போலீஸ் ஸ்டேட்னா?
இல்லை, அது இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னா கூட இப்போ நடந்துட்டு வர என்கவுண்டர்ஸ் அதை வச்சு நான் போலீஸ் ஸ்டேட்டுன்றேன்.
ம்.
என்கவுண்டர்ஸ், கொலைகள், காவல் கொட்டடி, சித்திரவதை கொலைகள், இதை வச்சு என்ன போலீஸ் ஸ்டேட்டுன்றேன்.
இல்ல, இப்போ திமுக அரசு ஏதோ டாஸ்மார்க் வந்து ஊக்குவிக்கிற மாதிரியும் அரசே இதை வந்து திட்டமிட்டு செய்யறது மாதிரியும் சொல்றீங்க. இப்போ அதுல அந்த மாநாட்டிலே பங்கேற்ற RS Bharathi கூட சொல்றாரு, இந்த மாநாட்டு வரக்கூடியவங்க ஒருத்தரும் ஒரு 10 பேரை குடியிலேருந்து மீட்டாலே இந்த கடையை நாங்களாவே மூட்டு போயிடுவோமே அப்படின்னு தானே சொல்றாரு.
இல்லை, இது வந்து ஒரு பொறுப்பான அரசோட பதில் கிடையாது. ஒரு பொறுப்பான அரசை நடத்துகிறோன்னு சொல்கிற ஒரு பொறுப்பான கட்சின்னு சொல்லிக்கிற ஒரு பொறுப்பாளரின் பதில் கிடையாது இது. நான் ஒழிக்கிறதுக்கு நீ என்ன பண்ணுவ? நான் ஒழிப்பேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வந்து ஊர் முக்குக்கு முக்கு டாஸ்மாக திறந்து வைப்பீங்க, முக்கு முக்கு பாரை திறந்து வைப்பீங்க, ஷாப்பிங் மால்லேருந்து மல்டி காம்ப்ளெக்ஸ் வரைக்கும் எல்லா இடத்துலையும் எலைட்டு பாரை திறந்து வைப்பீங்க. நான் வந்து 10 பேரை குடிக்க போகிறோன்னே, நான் ஐயா சாமி குடிக்காதீங்க அப்படின்னு நான் பண்ணிகிட்டு இருக்கணுமா? சரி, மது எதிர்ப்பு பிரச்சாரம் பண்ணால் விட்டுருமா இந்த கவர்மெண்ட்டு? அதையும் விட்டுறதில்ல, பண்ணுறவன் மேலாம் கேஸு, அதுவும் நடக்குதில்ல. நான் இது இன்னொன்று திமுக அப்படின்னு நான் பேச வரலைங்க. எல்லா கட்சிகளும் இதை பண்ணுது. இதை ஆண்ட ஆளும் கட்சிகள் பண்ணுது. பிஜேபி கூட மது ஒழிப்பு கொள்கையெல்லாம் கிடையாது, காங்கிரஸுக்கும் கிடையாது, எந்த கட்சிகளுக்கும் கிடையாது. நான் மதுவை ஒழிக்க வேணான்றேன். மது ஒழிக்கணுன்றது அது வந்து இன்றைய சூழலில் சாத்தியமானு தெரியல. ஆனால் இந்த டாஸ்மாக் பண்ணக்கூடிய அட்டகாசங்கள் இருக்குல்ல, நீங்கள் பப்புலலாம் வந்துங்க இந்த அரசு வந்து இன்னொன்று பண்ணுச்சு, விளையாட்டு நிகழ்ச்சிகள்லையும் திருமணங்கள்லையும் வந்து மது விநியோகம் பண்ணலாம்னுச்சு. அது பெரிய எதிர்ப்புக்கு பின்னாடி இந்த அரசு பின்வாங்குச்சு. ஆனால் இன்னைக்கு விளையாட்டுக்கான அந்த மது இது வந்து ஹைகோர்ட்டில் இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு அந்த மேட்டர்ல. அதில் கவர்மெண்ட் ஸ்டாண்ட் வந்து விளையாட்டு அரங்குல மது கொடுக்கறது வந்து அவங்க ஸ்டாண்டாக தான் இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பப்பில் நீங்கள் பாட்டு இஷ்டத்துக்கு 3 மணி வரைக்கும்னு போட்டீங்க. உங்கள் கட்சிக்காரனை ஒருத்தன் அடிச்சிட்டானோடனே 12 மணிக்கு குறைக்கிறீங்க. அப்பயும் பப்பை மூடணும்னு சொல்லலை, டைமை குறைன்றாங்க. ஏன்னா 12 மணிக்கு மேலே தான் அடி வாங்குவார். 12 மணிக்குள்ளனா ஒரு லிமிட்டோட ஒரு குவார்டர் கட்டிங்கோட முடிச்சுட்டு வீட்டில் தெளிவாக வந்துடுவாருன்னு நினைக்கிறாங்க போல. சரிங்களா? இன்னொன்று, இங்கே இந்த பப்பு இது எல்லாம் இருக்குதுல்ல, இதுலெல்லாம் யார் போகிறா? இளைஞர்கள் தானே சீரழிகிறாங்க. இன்னொன்று, இது வந்து ஒரு இந்த முதலாளித்துவ அமைப்பினுடைய ஒரு சதின்னு கூட நான் நினைக்கிறேன்.
முதலாளித்துவம் இதுல கூட இந்த வர்க்கம், அவங்க எளிய மக்கள் இதெல்லாம பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ஏங்க ஆமாங்க, ஆமா, எளிய மக்கள் எல்லாம் பார்க்கணும். இப்போ நீங்கள் பப்ல குடிக்கிறவனுக்கு தர மரியாதையும் நீங்கள் டாஸ்மாக்ல போய் வாங்குறவனுக்கும் என்னங்க இருக்கு? அவனை வந்து ஏதோ வந்து அவன் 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 பணத்தை நீங்கள் எப்படி வேணாலும் திருடலாம், பிரச்சனையே கிடையாது. எவ்வளோ வேணாலும் டேக்ஸ் போடலாம். 100 ரூபா சாராயத்தை 10 ரூபாயாங்க அது. ஆக்சுவலாக ஒரு குவார்டர் சாராயம் 10 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணுது அரசு. அதை ஒருத்தன் வந்து 220 ரூபா கொடுத்து வாங்குறான்.
வாங்கட்டும். அவன் மேலே ஒரு அக்கறை. 210 ரூபா ஒருத்தனை திருடுறீங்க நீங்கள். 200 ரூபா, 100 ரூபா, 150 ரூபான்னு திருடுறீங்க. டேக்ஸ் கண்ணா பின்னான்னு போடுறீங்க. உங்களுக்கு யாருங்க இந்த அதிகாரம் கொடுத்தது? எப்படிங்க இப்படி இவ்வளோவா டேக்ஸ் போடுவீங்க? அவனை வந்து ஒரு ஒரு பில்டு ஒரு நாகரிகமான அவனுக்கு விற்பனை பண்ணுறீங்களா? அதுவும் கிடையாது. அவனை நாகரிகமான நடத்துறீங்களா? அதுவும் கிடையாது. அவன் ஒரு பாட்டிலுக்கு அதிகமாக வேற வச்சு விற்கிறீங்க, அதையும் கேட்க முடியாது. கேட்டால் இங்கே இருக்கிற சமூகத்தில் இருக்கிறவங்க ஆமாம் பெரிய போராளி இவர் வந்து மக்கள் பிரச்சனைக்காக வந்து விலை அதிகமாக வச்சுட்டாங்க பேசுகிறாங்க. அவனை இழிவுபடுத்துறது, நகைச்சுவைப்படுத்துறது, எள்ளி நகையாடுறது. இதுக்கு எதிராக மாநாடு நடத்துனா உங்கள் மாநாடுலேயே பாதி பேர் குடிச்சிட்டு வரான்னு கேள்வி கேட்கறது. அப்போ எவன் தான் இதை கேள்வி கேட்பான்? இவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல. அப்போ இந்த பிரச்சனையில இருந்து தான் நீங்கள் இதை மொத்தமாக ஒட்டு மொத்தமாக பார்க்க முடியும். இது நான் விசிகா சப்போர்ட்டோ விசிகா எதிர்ப்போன்றதுக்குள்ளெல்லாம் நான் போகல. இந்த மாநாடு இந்த நேரத்தில் தேவை. ஆனால் 2016 தமிழ்நாட்டில் இது ஒரு டிஸ்கஷனாக உண்டாச்சு.
மெயின் பொலிட்டிக்கலோடைய மெயினாகவே இருந்துச்சு.
பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸில் ஒரு மெயினான விஷயமா இருந்தது. 2021 இன்னொன்று நான் சொல்கிறேன், ஏதோ பேசிக்கிட்டு இருக்கவங்களா மது ஒழிப்பு கொள்கை வச்சதுனால தான் திமுக தோத்துருச்சுன்றாங்க. கூட்டணி கணக்கு தப்புனதுனால திமுக தோத்துருச்சு. என்ன கேட்டால் 89 தொகுதி வர்றதுக்கு காரணமே மது ஒழிப்பு கொள்கைன்னு தான் நான் சொல்வேன். இல்லைன்னா 2011 என்ன நடந்தது? மது ஒழிப்பு கொள்கையை வச்சிங்க, மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்க வேண்டியதானே, வரலையில. இப்போ கூட்டணி கணக்கு தப்புச்சு, நீங்கள் 89 நின்னீங்க. 89 ஜெயிக்கிறதுக்கே மது ஒழிப்பு கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். அப்போ அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது 2021 அது டிஸ்கோஸாக இல்லை மது ஒழிப்பு. 2026 மீண்டும் திரும்ப அதை வந்து அண்ணன் திரும்ப வந்து அதை ஒரு டிஸ்கோஸாக ஆக்கணும்னு நினைக்கிறாரு. ஒரு பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸில் அது ஒரு முக்கியமான விஷயமா ஆக்கணும்னு நினைக்கிறாரு. அது வரவேற்கணும் நாம.
இல்லை, அதான் தேசிய அளவில் அதுக்கான விஷயங்களை கொண்டு வரணும். மதுவிலக்குங்கிறது ஒரு மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது, அதே இது தேசிய அளவில் கொண்டு வரணும்.
இல்லை அதில் வேணால் நம்ம பேசலாம். ஏன்னா தேசிய அளவில் அது உரையாடலாக மாறணும். அதில் நிறைய பிரச்சனை இருக்குது. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தான் ஒரு விஷயத்த பண்ண முடியும். தேசிய அளவில் நம்ம லாட்ரி எதிர்ப்பு கேட்கல, அதை கேட்டு அங்கேருந்து இங்கே பண்ண வைக்கல. இங்கேருந்து ஒன்று பண்ணால் அது ஒரு மாடல் ஆக்கணும். இங்கேயும் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்பயும் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். முழுக்க முழுக்க மதுவை ஒழிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அது சாத்தியமானோ எனக்கு தெரியும், என்னால் நம்பவும் முடியல. அது வந்து ஒரு கனவு தான் சொல்ல முடியும், சரிங்களா? அது ஒழிக்கணுமா கூடாதா? மது குடிக்கிறது ஒவ்வொருவரோட தனிப்பட்ட விருப்பம். அதை ஒருத்தர் குடிக்காத ஒருத்தருக்கு விற்க முடியாதுன்னா நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஒரு அரசே விற்பது, ஒரு ஆலைகளில் பல ஆலைகள் கொழுத்து போவதற்கு, பலர் கஜானாக்களை நிரப்புவதற்கு மக்கள் பாக்கெட்லேருந்து திருடாதீங்கன்ற அரசை பார்த்து. அரசு திருடுது, என் பணத்தை அரசு திருடுது. ஒவ்வொரு குடிப்பவர்களிடம் மது குடிப்பவர்களிடம் அரசு வந்து கண்ணா பின்னான்னு திருடுது. அது மேலே வந்து நமக்கும் ஒரு அக்கறை இல்லை. குடிகாரன் திருடப்பட்டா என்னன்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு மது போதையில கீழே விழுந்து கிடக்கிற ஒரு ஃபோன் இருந்தால் கூட அவர் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு போகிற ஊரு தானே. அவரும் மனுஷன் தானே, ஏன் அப்படி ஏன் திருடணும்? இன்னொன்று, மது விலை அதிகமாக இருக்கிறதுனால தான் மது குறைவாக குடிக்கிறாங்கன்னு. பாண்டிச்சேரியில் வந்து மது விலை வந்து விலை ரொம்ப குறைவு தான். ஒவ்வொரு யூனியன் டெரிட்டரிலையும் மது விலை குறைவு தான். சென்னையை கணக்கெடுத்துப்போம், பாண்டிச்சேரியை கணக்கெடுத்துப்போம், யார் அதிகமாக குடிக்கிறாங்கன்னு கணக்கெடுப்போமா?
சும்மா இந்த மாதிரி மது விலையை ஏற்றுறதுக்கு இது ஒரு இது பண்ணுறது, மது விலையை ஏற்றுவது, டேக்ஸ் போடுவது, பார்ல வந்து எல்லாம் விலை ஏற்றுவது எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பார்ல வந்து எல்லாம் எந்த பொருளும் எம்ஆர்பி ரேட்டில் கிடையாது. ஒருத்தன் கமெண்ட்ல கேட்பான், இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
ம்.
தெரியும்டா,
<laughs>
தெரியும். தெரிஞ்சதுனால வந்து நீ என்ன வேணாலும் நினச்சிக்கொன்னும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் நான் சொல்கிறேன், அவனு அவங்க பிரச்சனைலாம் பேசணுமா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பிரச்சனையா? முக்கியம். ஒருத்தன் திருடப்படுறான்ற நான்,
ம்.
ஒருத்தன் பேக்கெட்லேருந்து நீங்கள் வந்து கண்ணாமண்ணான்னு திருடுறீங்க, திருடிட்டு அதுக்கு ஒரு வந்து ஒரு சித்தாந்தம் வேற போடுறீங்க, நான் அவனை மது குடிக்க விடாமல் தடுக்கிறேன்றீங்க. உங்கள் பார்ல நீங்கள் திருடின பணம்லாம் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்காரன் வீட்டுக்கும் போகுது, ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் போகுது, ஒவ்வொரு எம்பிக்கும் போகுது, ஒவ்வொரு அமைச்சருக்கும் போகுது, ஒவ்வொரு எதிர்கட்சி தலைவருக்கும் போகுது, எல்லாருக்குமே போகுது, எல்லாம் கட்சி பிரமுகருக்கும் போகுது. திருடுறாங்க. இந்த அரசியல் கட்சிகள் மக்களை மது குடிப்பவரிடம் வந்து கண்ணாமண்ணான்னு திருடுது. அதை பற்றி நம்மளுக்கு எந்த ஒரு அக்கறையுமே இல்லை. இந்த திருட்டை முதல்ல நிப்பாட்டினாலே அரசே வந்து திருடாத ஒரு விஷயத்துக்கு எதுக்கு நம்ம உட்காந்து நடத்திட்டு இருக்கணும்னு விட்டுரும். நான் அரசு கூட நடத்தட்டும், டாஸ்மாக் கூட நடத்தட்டும், நான் ஒன்றும் தப்பு சொல்லல. ஆனால் அதில் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். இந்த மாதிரி கண்ணாபின்னான்னு முக்குக்கு முக்கு தெருக்கு தெரு அந்த கடைகள் ஒரு சுகாதாரமாக எடுக்கிறதுல எதுவுமே பண்ணுறது கிடையாது.
ஸ்கூல் பக்கத்துல, கோயில்கள் பக்கத்துல.
ஸ்கூல் பக்கத்தில், கோவில் பக்கத்தில், விளையாட்டு மைதானங்கள் பக்கத்தில், விளையாட போகிறவனை கூட மனசு திசை மாறி அவங்க டாஸ்மாக் பக்கம் இழுக்கிறது. நீங்கள் ஃபார்முலா ஒன்னு நீங்கள் அதுலேயே மது விளம்பரங்கள் தான். என்ன இது? இது ஒரு கவர்மெண்ட் பாலிசியாக? ஃபர்ஸ்ட் ஒரு பாலிசி வைக்கணும். நான் மது விலக்கு ஆயத்தீர்வுத்துறை, மது விலக்குக்கு இந்த அரசு பண்ண பிரச்சாரம் என்ன, பரப்புரை என்ன, ரீஹாபிலேஷன் சென்டர்ஸ் எத்தனை, இது எல்லாம் பேச வேண்டியது இருக்கு. மது பிரியர்கள், மது குடிப்பவர்களும் மனிதர்கள் தான். அவர்கள் கொடுக்கும் பணத்திற்கான பொருள் தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்க மது குடிப்பதாலேயே அவங்களுக்கு இஷ்டத்துக்கு அவங்கள வந்து அவங்கள திருடலான்றது கிடையாது. அவங்களுக்கும் எல்லா கன்சியூமர் ரைட்ஸும் உண்டு. இதுதான் நான் சொல்லணும்.
ம்.
இன்னொன்று, இந்த மாதிரியான மாநாடு நூற்றுக்கணக்கான மாநாடு நடக்கணும். இதில் 1-2 விஷயத்தெல்லாம் வச்சு இதை வந்து இந்த மாநாட்டின் நோக்கத்தையும் இந்த மாநாட்டின் இதுவையும் சிதைக்கணும்னு நினைக்கிறதுல வந்து அது வந்து அந்த கட்சியின் மீது இருக்கக்கூடிய வன்மம், அவ்வளோதான்.
சரிங்க தோழர். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.